ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே இந்த சில்லான கிளைமேட்டில் ஒரு சூப்பரான காரசாரமான மசாலா பொரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பில் பொரி எடுத்திருக்கேன். இதில் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. இதை நீங்கள் செய்யும்போது எல்லா பொருளுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும், இல்லைனா பொரி நவுத்துரும். இப்போது பாதி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். இதோட ஸ்பெஷலே வந்து கொத்தமல்லி தழை தான். கொத்தமல்லி தழையை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு மிளகாத்தூள் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் எடுத்து ஒரு டூ ட்ராப்ஸ் மட்டும் விட்டால் போதும் புளிப்பு சுவைக்காக. உங்களுக்கு புளிப்புத்தன்மை வேணான்னா நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணுறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துனோம்னா அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. பார்க்கும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஈவினிங் டைமில் இந்த மழை கிளைமேட்டில்
சூடான ஒரு டீ கூட இந்த மசாலா பொரியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.